ஓம் சனேச்சராயனே நம. ஏழரை சனி அப்படிங்கிறது எப்பெல்லாம் நமக்கு அந்த பெயரும் சனி பெயரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நடுக்கம் கொடுக்கும். அதாவது இந்த ஜோதிடத்தை நம்புகிற நபர்களுக்கு அப்படி ரொம்ப பயந்து நடுங்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏழரை சனி காலங்களில் அப்படி நீங்கள் பயந்து நடுங்க தேவையில்லை. நம்மளோட புரிதல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏழரை சனிங்கிறது 30 வருடத்துக்கு ஒரு முறை வரும். அது முதல்ல விரய சனியாக வரும், அடுத்தது ஜென்ம சனியாக வரும், அடுத்தது பாத சனி அப்படின்னு 3, அந்த ஏழரையை மூணாக பிரிச்சுக்கிறது. இதை எனக்கு இந்த ஏழரை நடக்கும் இந்த காலங்களில் என்னோட அனுபவம், இப்போ நான் ஏற்கனவேவும் ஏழரையை எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன் 30 வருடத்துக்கு முன்னாடி. இப்பையும் நான் பார்க்கும் பொழுது அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, சனி அப்படிங்கிறவர் டே டு டேல கர்மாவை தந்துட்டுருக்காரு. அதாவது தினமுமே நம்ம நினைக்கிறது போல் நினைக்கிறது காலையில் நல்லதாக நினைக்கிறோம், ஆனாலும் எது நமக்கு மாற்றாக வருதோ அதை டேக்கிள் பண்ணி போகிறோம். டேக்கிள் பண்ண முடியாததுக்கு கொஞ்சம் நேரம் இப்படியே உக்காந்துருக்கோம், அப்புறம் அப்படியே காலமே நம்மளை சரிப்படுத்திக்குது. அதை டே டு டேல கொடுக்குறவர் சனி தான். அது என்ன ஏழரை சனியில் கொஞ்சம் விட்டு பிடிச்சி அந்த நேரத்தில் அவர் ஜாஸ்தியாக தர்ற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு புரிதல் என்னென்னா, நம்ம முன் முன் ஜென்மத்தில் எவ்வளவு நல்லதும் கெட்டதும் அந்த மூட்டைக்குள்ளே எவ்வளோ வச்சுருக்கோம், நல்லது எவ்வளோ வச்சுருக்கோம், கெட்டது எவ்வளோ வச்சுருக்கோம். அப்போ நம்மளோட ஆயுள் வரையிலும், பிறந்ததுலேருந்து ஆயுள் வரையிலும் எத்தனை 30க்குள்ளே ஏழரைக்குள்ளே நம்ம இருப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சனி பகவான் பேலன்ஸாக நம்மளுக்கு அதை ஒவ்வொரு பார்ட்லையும் தருவார். ஒவ்வொரு பார்ட் மீன்ஸ் அந்த உங்களுக்கு இப்போ ஒரு 27 வயதில் ஏழரை சனி வருது அப்படின்னா அதை மூணாக பிரிக்கிறோம். விரைய சனி ஃபஸ்ட்டு வர்ற 2.5 வருஷம், அடுத்தது ஜென்ம சனி, அடுத்தது பாத சனின்னு பிரிக்கிறோம் இல்லையா? அதுக்குள்ளே கொஞ்சமும், அடுத்த 7.5 30 வருடம் கழிச்சு அதுக்குள்ளே அந்த 3 பீரியடும், மூன்றாவது சுற்று வரும் பொழுது என்ன, ஒரு சிலர் பிறக்கும் பொழுதே ஏழரையில் பிறக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவங்களோட ஆயுள் காலத்துலலாம் 3 இதை பார்த்துருவாங்க, ஏழரை நாட்டை பார்த்துருவாங்க. அப்போ அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக தான் கர்மாவை தருது. கர்மா மீன்ஸ் நம்ம என்ன இத்தனாயிரம் ஜென்மங்களில், சிலர் 7 ஜென்மங்கிறாங்க, சிலர் லட்ச ஜென்மங்கிறாங்க. அது நம்மளோட நம்பிக்கைப்படி கண்டிப்பாக. ஆனால் ஜென்மங்கிறது கடந்து கடந்து வந்திருக்கோங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியுது. எப்போ நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஜென்மம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத எப்பெல்லாம் நம்ம வந்து செய்யாத ஒரு விஷயத்துக்கு தண்டனை அனுபவிக்கப்படுறோமோ, சொல்லாலேயோ செயலாலேயோ, எப்பெல்லாம் ஒரு முறை நம்ம குற்றம் பண்ணும் பொழுதும் தப்பிச்சுக்கிறோமோ, அப்பயே நமக்கு தெரியும் இது ஏதோ வந்து ஒரு முன்ஜென்ம ஒரு புண்ணியமோ ஒரு பாவமோ நம்மளை வந்து தாக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுபோல் உங்களுக்கு ஏழரை சனி காலங்களில், இது ஏன் நான் இவ்வளோ விரிவாக சொல்கிறேன்னா, ஏழரை சனி காலங்களில் நீங்கள் பயந்து நடுங்க தேவையில்ல. எவ்வளவு உங்களுக்கு நன்மையும் அந்த அந்த நேரத்தில் வருது, தீமையும் வருது. புத்தியை கொள்முதல் பண்ணுற பீரியடு தான் இந்த ஏழரை சனி. நீங்கள் ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமாக நேசிப்பீங்க, அது உங்கள் கையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு சிம்பிளாக சொல்கிறதுன்னா, ஒரு நகை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு தங்க நகை உங்களுக்கு பிடிக்கும், அதை ரொம்பவே அப்படியே வச்சிட்டு இருந்திருக்கீங்க, அது வந்து உங்கள் கையை விட்டு போகிற மாதிரி. ஒரு சில விஷயத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் முடிவான முடிவில் இருப்பீங்க, அது டக்குன்னு உங்கள் கைக்கு வரும். இது போல் சில மேஜிக் விஷயங்கள்லாம் கூட ஏழரையில் நடக்கிறது உண்டு. அப்போ அது எப்படி நடக்குதுன்னா, நம்மளோட ஓன் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, அதோடு சேர்த்து கோச்சாரம் இந்த பால்வெளி மண்டலத்தில் எல்லா கிரகங்களும் சுற்றிக்கிட்டே இருக்குது. அவங்க எந்த மாதிரி இப்போ நம்மளோட இந்த ஏழரை பீரியடில் அந்த கிரகங்கள் எப்படி சுற்றுதுங்கிறத வச்சு அப்படி ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணி தான் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு நமக்கு வருது. இதை கொஞ்சம் ஆழமாக நீங்கள் அடுத்தடுத்த இதில் நீங்கள் இது மாதிரி ஜோதிடர்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வந்துடும். ஒரு சிலர் அறியாமையில் என்கிட்டே கேட்குறதுண்டு, அந்த மகரம் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஏழரை வரும் பொழுது அவங்கள ரொம்ப பாதிக்காதாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து தராசு போல், அவருக்கு வந்து தாய் தகப்பன் சிஸ்டர் பிரதர் யாருமே வந்து ஒரு இரத்த சம்பந்தமோ இல்லை மூணாவது தேர்ட் கிரேடில் இருக்கவங்களோ யாருமோ அவருக்கு பாகுபாடே கிடையாது. சூரியனோட பிள்ளை தான் சனி, சூரியனுக்கும் சனிக்குமே ஆகாது. அதுபோல் தன்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிறதால இல்லை, தன்னுடைய குழந்தைகளை நல்லாவே வச்சு ரெண்டு சாத்து சாத்துவார் முதுகில் ஜாஸ்தியாக. ஏன்னா எப்பயுமே வந்து தன்னோட குழந்தை நல்லா சாப்பிட்ணும், தன்னோட குழந்தை நல்லா படிக்கணும், தன்னோட குழந்தை நல்ல ஒரு மனிதனாக இந்த சமூகத்தில் வரணும்னு நம்ம ஒவ்வொரு தாயும் நினைக்கிறோம் இல்லையா? அது போல தான் விதிவிலக்கு கிடையாது. எந்த ராசிக்குமே அவர் வந்து விதிவிலக்கு கிடையாது. எது செய்யணுமோ அதை கரெக்டாக வச்சு செய்கிறாரு. நாம தான் அதாவது வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம புத்தியை கொள்முதல் பண்ணிக்கணும். இதில் வந்து எப்பயுமே இந்த ஏழரை சனி காலங்களில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நம்ம இப்போ ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு ரொம்ப இவங்க வந்து நம்ம கடைசி பீரியடு வரையிலும் வருவாங்கன்னு நினச்சவங்க கொஞ்சம் அப்படியே ஒரு 10% விலகிற மாதிரி இருக்கும். அதை உங்களால் தாங்கவே முடியாது. அதெல்லாம் கொடுக்கும் சனி. எப்பயுமே ஒரு பற்றற்ற தன்மை, இவங்க இல்லைன்னாலும் நம்ம எப்படி அதை மேனேஜ் பண்ணிக்கிறது, இவங்க நம்ம கையை கோத்துக்கிட்டே வருவாங்கன்னு பார்த்தோமே, இது போல் சில புரிதல்களையுமே நம்மளுக்கு தரும். அதனால தான் எப்பயுமே நீங்கள் ஏதாவது உங்களை ஒருத்தர் பேசும் பொழுதோ உங்ககிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணும் பொழுதோ அங்கே ஜெயிக்கணுன்னே நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏழரை காலங்களில் அதெல்லாம் அனுபவம் சேகரிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒன்று சொல்கிறோம், அவங்க புரியாமல் அதை சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் விட்டுறணும். அது அனுபவம் தான். அவங்க பேசின விஷயத்தில் உங்களுக்கு என்ன அனுபவம் கிடச்சிருக்கு அது மட்டும்தான் ஏழரை சனியில் அந்த புரிதல் உங்களுக்கு வேணும். இப்போ வந்து இந்த சனி வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்றாரு. அப்போ மகர இந்த 2023ல் இப்போ அந்த டிசம்பரில் இப்போ மகர ராசிக்காரங்க ஜென்மத்தில் இருந்தீங்க, இப்போ பாதத்துக்கு வர்றீங்க. அப்போ ஜென்மத்தில் எப்படி இருந்திருப்பீங்க? தனியாக உங்களை மட்டுமே வச்சு செஞ்சுருப்பார். உங்களுக்கான தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட கஷ்டங்கள், முக்கியமாக உடம்பு ரீதியாக என்னன்னே தெரியாது. டாக்டர்கிட்ட போனால் கூட பிளட் டெஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கும், ஆனாலும் உங்களுக்கு உடம்புக்குள்ளே பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கிறது. அது போல் தனிப்பட்ட கஷ்டம், உங்களுக்கு மட்டுமே அந்த கஷ்டம் வர்றது போல். அதுக்கு முன்னாடி விரய சனியில் 2 காசு சேர்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது விரயம் ஆகிக்கிட்டே இருந்திருக்கும். அது எப்படி வேணாலும் உங்களோட ஓன் உங்களுக்கு, இல்லை உங்கள் குடும்பத்துக்கு, இல்லை உங்களோட ரத்த சம்பந்தத்துக்கு, நண்பர்களுக்கு, சமுதாயத்துக்கு, இப்படி வந்து அந்த செலவு. அடுத்தது இப்போ நீங்கள் மகர ராசிக்காரங்க பாத சனிக்கு வந்திருக்கீங்க. கொஞ்சம் உங்களோட எல்லாமா சேர்ந்தது, அதாவது கொஞ்சம் விரையாகிறது, கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் போகிறது, கொஞ்சம் அந்த வண்டி வாகனத்துலலாம் கரெக்டாக போகிறது வர்றது, இது போல் அந்த பாத சனிங்கிறது கடைசியாக அது வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும், மூணுமா கலந்து கொடுக்குது. இப்போ அடுத்தது நீங்கள் கும்பத்துக்கு ஜென்மமாக போயிட்டார். இப்போ கும்பராசிக்காரங்க வந்து ஏற்கனவே விரயத்தில் இருந்தீங்க. நீங்கள் ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்தது. 10 ரூபாய்க்குள்ளே முடிக்கணும்னு நினைப்பீங்க, அது 15 ரூபாய் முடிச்சிட்டு இருந்தது. இப்போ ஜென்ம சனியாக வந்திருக்கிறதால உங்களுக்கு தனிப்பட்ட, இப்போ நீங்கள் ஏதாவது உங்களோட கஷ்டத்தை சொன்னீங்கன்னா கூட உங்கள் உற்றவங்க கூட அதை வந்து ஒரு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவங்களால நினைக்க முடியாது அப்படிங்கிறது தான், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். இப்போ அடுத்தது மீன ராசிக்கு விரய சனியாக போயிடுறாரு. எப்பயுமே 7.5 நாட்டு அப்படின்னாவே 3 ராசிகளை ஆக்குப்பை பண்ணுவார். ஒரு ராசியை விரயமாகவும், ஒரு ராசியை ஜென்மமாகவும், ஒரு ராசியை பாதமாகவும், கடைசி இதாகவும் அப்படி பண்ணுவார். இப்போ உங்களுக்கு வந்து விரயமாக வருது. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு விரயச்சனியாக வருது. உங்களுக்கு ஒரு நிறைய புரிதல்கள் வரும். 10 ரூபாய்க்குள்ளே முடிக்கணும்னு நினச்சது என்னடா அது 12 ரூபாய் ஆகுதுங்கிறது கண்டிப்பாக இன்னையிலேருந்தே உங்களுக்கு தெரியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் புத்தியை கொள்முதல் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன விதைச்சிங்களோ அதை தான் அறுவடையாக சனி தர்றாரு. அதுக்கு தகுந்த மாதிரி டேக்கிள் பண்ணி போய்க்கலாம். ஏன்னா பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்க சனிக்கிழமைகளில் நீங்கள் அந்த நேவி ப்ளூன்னு சொல்லக்கூடிய கரும்புளூ அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கலாம். முடிஞ்சால் சிவன் கோயிலில் இருக்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், சனிக்கிழமைன்னு இல்லை, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ இந்த 7.5 வருஷத்துக்குமே நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதாவது மீன ராசிக்கு நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு 7.5 நாட்டை பற்றி தெரியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் 7.5 வருஷமுமே இது போல் நீங்கள் தீபம், நல்லெண்ணெய் தீபம் போட்டு வரலாம். அதே போல் சனி அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஏதாவது பண்ணணுன்னு நினைக்கிறீங்க, கிரகத்துக்கும் போடுறீங்க, ப்ராக்டிக்கலாக பண்ணணுன்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து ஒரு குட் ஐடியான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பண்ணும் பொழுது நிறைய உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அப்படின்னா என்ன அனுகூலம் இதில் போய் அவர் தான் கரெக்டாக செய்வார் அப்படின்னா, ஆமாம் கரெக்டாக செய்வார், அடி வந்து உங்களால் உணர மாட்டீங்க. இப்போ மீனராசிக்காரங்க நீங்கள் ஒரு அடி வாங்குறீங்க, நான் சொல்கிறேன் என்ன இவ்வளோ பெரிய அடி உன்னையால் இது தாங்கவே முடியாதே அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் சொல்வீங்க அப்படி ஒன்றும் தெரியலையே, இதை விட பெரிய விஷயத்தெல்லாம் நான் டேக்கல் பண்ணி வந்திருக்கேங்கிற மன உணர்வை தருவார் சனி. அதனால நீங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அப்படின்னா என்ன, ஃபஸ்ட்டு சனி அப்படின்னாவே துப்புரவு, உங்களோட வீட்டில் சர்வெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை பக்கத்து சர்வெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை கோயிலில் கூட்டி பெருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அது போல் மனநோய், ஒரு ரோட்டில் நீங்கள் போயிட்டுருக்கும்போது வரும்போது கொஞ்சம் அவங்க பாட்டுக்கு தேமேன்னு பரட்டை தலையோடு உட்காந்துருக்கிறது, அது போல் மனநோய், பேப்பர் பொறுக்கிறவங்க, அந்த மாதிரி குப்பை அள்ளுறவங்க, அது போல்.
அதை கழிவுகளை சுத்தம் பண்ணுறது. அதுபோல் பெரியவர்கள், வயதில் மூத்தவங்க, அது நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, உங்கள் குடும்பத்திலே இருந்தாங்கன்னா கூட பெருசாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அப்போ திருப்பி உங்களுக்கு கர்மா ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட ஒரு 5 நிமிஷம் உட்காந்து என்னான்னு காது கொடுத்து கேட்டிங்கன்னாவே, முதியவர்கள் மூத்தவர்கள் அப்படின்னாவே சனி. அதுபோல் தினமுமே வந்து நீங்கள் காலையில் டிஃபன் எடுத்துக்கும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து முதல்ல ஒரு கவளத்தை நல்லெண்ணெயில் தொட்டு சாப்பிட்டுட்டு, 7.5 வருஷமே சொல்கிறேன், அந்த நல்லெண்ணெயை சாப்பிட்டுட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு மற்ற நீங்கள் பதார்த்தத்தை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதோட நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிறது. இது ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய இப்போ இந்த கும்பத்துக்கு ஜென்மமாக வர்றாரு இல்லையா, கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து 7.5ன்னாவே இப்போ பொதுவாக மகரம், கும்பம், மீனம் 3 பேருமே டெய்லியுமே நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா இவ்வளோ நல்லெண்ணெயை போட்டு நல்லா கொப்பளிச்சு அந்த வெளியே துப்பிட்டிங்கன்னாலும் அது உங்களுக்கு அருமையான பலனை கொடுக்கும். அதுபோல் 7.5 சனி இருக்கிறவங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேர்வை வெளியே வரணும், உடம்புல இருந்து வேர்வை வெளியே வரணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ஆனால் எப்பயும் இல்லாத ஒரு சோம்பேறித்தனம் இப்போ வரும். கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்புல இருந்து அந்த இது வரணும், வேர்வை வந்து வரணும். அதுவும் ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். அதாவது கஷ்டங்களை உங்களை உணர மாட்டீங்க. அதுதானே ஒரு பெரிய காற்று வருது, இடையில ஒரு படல் ஒரு தட்டியை வைக்கிறீங்க, அது வந்தோன்னு கொஞ்சம் லைட்டாக அசைஞ்சு கொடுத்துட்டு தானே அந்த காற்று அந்த பக்கம் போவோம். அந்த அளவுக்கு மனம் பக்குவப்படும். 7.5 வருஷமே உங்களோட மனசுக்குள்ள ஓம் சனேச்சராயனே நம அப்படின்னு வெளியே சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். ஏன்னா வெளியே அப்படிங்கிறத அதை ஓப்பனில் சொல்லக்கூடாது. ஓம் நம சிவாயா சொல்கிறோம் இல்லையா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் முருகா சொல்கிறோம் இல்லையா, அப்படி சொல்லக்கூடாது. மனசுள்ள தான் சொல்லணும், ஓம் சனேச்சராயனே நம. ஏன்னா சனி அப்படின்னாவே அது வந்து பிடிச்சிக்கிறது, பாதத்தை வந்து பிடிச்சிக்கிறது. சனி பிடிக்குது அப்படின்னாவே நம்மளோட அந்த கெட்ட விஷயங்கள்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டமும் 7.5 சனி தாங்கிறதால மனதுக்குள்ளே சொல்கிறது. வீடுகளில் வந்து ரொம்ப ஒரு குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது, உடஞ்ச பொருட்களை வைக்கக்கூடாது, துணிமணிகளை அங்கங்கே செதறி விடக்கூடாது, முடிகளை விரித்து போட்டுட்டு போகக்கூடாது, முடியை முன்னாடி எடுத்து போடக்கூடாது. முடியெல்லாம் சனி, கேது தலை வந்து கேது, முடி சனி, அதை எடுத்து முன்னாடியெல்லாம் நீங்கள் போட்டுக்கக்கூடாது முடியெல்லாம். அதுபோல் வீட்டில் வந்து முடி நீங்கள் தலை சீவும் போது உதிர்ந்து கிடந்ததுன்னா அதை எடுத்து அப்புறப்படுத்திடுறது. அதுபோல் இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக செய்து வரும் பொழுது 7.5 உங்களுக்கு ஒரு ஜுஜுப்பியாகவே இருக்கும் கண்டிப்பாக. அதாவது ப்ராக்டிக்கலாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறது, அந்த கிரகத்துக்கு போய் சனி கிரகத்துக்கு நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடுறது, உங்களோட வாயிலிருந்து யார் என்ன எதை சொன்னாலுமே அதை வந்து நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படிங்கிற இதே இருக்கக்கூடாது. கம்முன்னு கம்முன்னு இருக்கணும். அப்பயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அது இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு அவர் 2ல் கும்பத்தில் அவர் ஜென்ம சனியாக போகிறார் இல்லையா? அப்போ மகரத்துக்கு 2ல் சனி. அப்போ என்னென்னா வாயினால் கெடக்கூடிய விஷயங்கள், யாராவது வாயை பிடுங்குனாங்கனாலுமே நீங்கள் வந்து அதை வந்து அவர் சொன்னால் என்னையால் கம்முன்னு இருக்க முடியலன்னுலாம் சொல்லக்கூடாது. கர்மா வந்து நிற்கிது, நீங்கள் கம்முன்னு போயிடணும் மௌனமாக. மகர ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன் இந்த 2023ல். இதுபோல் இந்த சனி சம்மந்தப்பட்ட ஏழரை நாட்டு சம்மந்தப்பட்ட ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். நிறைய எனக்கு இன்னும் ஞாபகங்கள் வரும் பொழுது நான் கீழே பின் பண்ணி விட்றேன் கமெண்ட் பாக்ஸில். அதெல்லாமே நீங்கள் டைம் இருக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். வாழ்வோம் என்றும் வளமுடனும் நலமுடனும்.